உணவருந்தும் பொழுது சர்வ நிச்சயமாக தரையிலே அமர்ந்து கொண்டுதான் உணவருந்த வேண்டும். தரையிலே அமர்ந்து கொண்டுன்னு வரும்பொழுது கீழே ஒரு ஆசனம்ங்கிறது போட்டு இருக்கணும், அதிலே அமர்ந்து கொண்டு உணவினை அருந்த வேண்டும். ஆனால் கீழே சம்மணமிட்டு கொண்டு அமர்ந்து கொண்டுதான் உணவருந்த வேண்டும். டேபிள் ஸ்டூல்லாம் போட்டுட்டு ஒரு டைனிங் டேபிளில் உக்காந்து சாப்பிடக்கூடாது. இது ஒரு புறம். இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த பூமி தாயானவள் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறாள். அந்த தாயினுடைய மடியிலே அமர்ந்து கொண்டு நாம் உணவருந்தும் பொழுது நம்முடைய உடல் ஆரோக்கியம் என்பது சிறக்கும் என்பதற்காகத்தான். இது ஒரு புறம். அதே மாதிரி அடுத்த விஷயம் பார்த்தோம்னா, கை கால்களை அலம்பிக் கொண்டு வந்துதான் உணவருந்த வேண்டும். சுத்தத்துக்காக சொல்லியிருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் சாப்பிட்டு எழுந்த உடனே என்ன தெரியுமா பண்றோம்? அப்படியே நேராக போய் ஒரு வாஷ் பேசின்ல கையலம்பிண்டு வந்துடுறோமே தவிர கால்களை அலம்புவதே இல்லை. உணவருந்தி முடித்தவுடன் பின்புறமாக சென்று தோட்டத்து பக்கத்துல போய் அங்கதான் அலம்பணும்னு சொல்றது. கையை அலம்பிண்டு நன்றாக வாய் கொப்பளித்து விட்டு கால்களையும் அலம்பிக் கொள்ள வேண்டும் என்று நம்முடைய சாஸ்திரமானது அறிவுறுத்தி சொல்கிறது.